السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு மனிதன் அல்லாஹுக்கு நேசமானவனாக விருப்பமானவனாக மாறுவதற்கு உரிய நல்ல ஒரு சந்தர்ப்பம் தனிமை என்பது. யாரும் இல்லாத, யாரும் காணாத சந்தர்ப்பத்திலே ஒரு மனிதன் தனித்து இருப்பது அல்லாஹ்வை ஒரு மனிதன் நெருங்குவதற்கு, அவனது நெருக்கத்தையும் அன்பையும் அடைவதற்கு உள்ள நல்ல ஒரு சந்தர்ப்பமாக இருக்கின்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாளை மறுமை நாளையிலே மனிதர்கள் அனைவரும் கஷ்டத்திலே, கடுமையான சூட்டிலே தத்தளித்து கொண்டு, தடமாறிக்கொண்டு, கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கும் பொழுது அரசுடைய நிழலை பெறக்கூடிய ஏழு பேர்களில் ஒருவரை சொன்னார்கள், வரஜுலுன் தக்கரல்லாஹ ஹாலியன் ஃபஃபாதத் ஐனா. ஒரு மனிதர் தனிமையில் இருந்து அல்லாஹ்வை ஞாபகம் செய்கின்றார், அல்லாஹ்வுடைய சிந்தனை அவருக்கு வருகின்றது, அல்லாஹ்வை நினைத்து அவனது அச்சத்தினால் அவனது அன்பினால் அழுகின்றார், கண்ணீர் வடிக்கின்றார். இவருக்கு நாளை மறுமை நாளையிலே அரசுடைய நிழலை அல்லாஹ் கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அல்லாஹ்வுடன் தனிமையில் இருப்பது என்பது ஒரு வித்தியாசமான ஒரு இன்பமான ஒரு கட்டமாக இருக்கின்றது. மனிதர்களுடன் தனிமையில் இருப்பதற்கு, பேசுவதற்கு அப்பாயின்மெண்ட் வைக்க வேண்டும். ஆனால் அல்லாஹ்வுடன் தனிமையில் இருந்து பேசுவதற்கு எந்த ஒரு அப்பாயின்மெண்ட்டும் நாம் வைக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாமே விரும்பிய நேரத்தில் அந்த அப்பாயின்மெண்ட்டை தெரிவு செய்து முடிவு செய்து நாம் அல்லாஹ்வுடன் பேச முடியும், அவனுடன் அமர முடியும், அவனிடத்தில் எமது தேவைகளை முறைப்பாடு செய்ய முடியும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்தில் நாம் தனிமையிலிருந்து பேசுகின்றோம், நீண்ட நேரம் பேசிவிட்டோம் என்று நாம் மனதிலே ஒரு வகையான கஷ்டத்தை உணர வேண்டிய அவசியம் கிடையாது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எவ்வளவு நேரம் அல்லாஹ்வுடன் பேசுகின்றோமோ அந்தளவு அல்லாஹ் விரும்புகின்றான். அதிகமான நேரம் அவனுடன் நேரத்தை கழிப்பதை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, துஆ கேட்கின்றோம், அல்லாஹ்விடத்தில் பேசுவது துஆ கேட்கின்றோம், குர்ஆனை ஓதுகின்றோம். நாம் ஒரே விடயத்தை ரிப்பீட் பண்ணி பண்ணி அல்லாஹ்விடத்தில் கேட்போம். மனிதர்களிடத்தில் ஒரே விடயத்தை இரண்டு தடவை பேசினால் அவர்களுக்கு ஒரு அலட்டியாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும். அல்லாஹ்விடத்தில் ஒரே விடயத்தை, ஒரே டொபிக்கை பல தடவை ரிப்பீட் பண்ணி பண்ணி பேசினாலும் அவனிடத்தில் கேட்டாலும் அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் ஒரு கஷ்டமான ஒரு நிலைமையை நாம் உணர வேண்டிய தேவை கிடையாது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா யார் அவனிடத்தில் அலட்டி கேட்கின்றார்களோ, ஒரே விடயத்தை திருப்பி திருப்பி கேட்கின்றார்களோ அவர்களை அல்லாஹ் நேசிக்கின்றான் என்று ஹதீஸிலே வந்திருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்விடத்தில் பேசுவதற்கு நாம் பெரிய வசன நடையில் பேச வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. மிக அழகாக பேச வேண்டும், சிறப்பாக பேச வேண்டும். கிராமரை பேசி பேச நாம் பேச வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. நாம் எப்படி பேச முடியுமோ அப்படி பேச முடியும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நாம் கேட்பதற்கு முன்னாலே எமது தேவையை புரிந்திருக்கின்றார். கேட்பதற்கு முன்னாலே தேவையை புரிந்திருக்கின்றார். அல்லாஹ்விடத்தில் கேட்டுத்தான் எமது தேவைகள் நிறைவேற வேண்டும் என்ற நியதி கிடையாது. உலகத்திலே அல்லாஹ்விடத்தில் கேட்காமல் கிடைத்தது நிறைய இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, எனவே அல்லாஹ்விடத்தில் இப்படித்தான் கேட்க வேண்டும், இப்படிப்பட்ட வசனங்களைத்தான் பாவிக்க வேண்டும், அரபியில் தான் கேட்க வேண்டும் என்ற கட்டாயம் கிடையாது. எந்த பாசையில் எப்படியெல்லாம் கேட்க முடியுமோ, பேச முடியுமோ அப்படியெல்லாம் அல்லாஹ்விடத்தில் நாம் பேச முடியும். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மனிதனிடத்தில் ஏதாவது பேசும் பொழுது வாய் தடமாறிவிட்டால் நமக்கு கூச்ச சுபாவம் உண்டாகிவிடும். நான் பயான் பண்ணுகின்றேன், பயான் பண்ணும் பொழுது எனது பேச்சிலே ஒரு தடமாற்றம் வந்துவிட்டால் எனக்கு ஒரு கூச்சம் உண்டாகும். இதே போன்று யாராவது ஒருவரிடத்தில் பேசும் பொழுது பேச்சில் ஒரு தடமாற்றம் வந்துவிட்டால் கூச்சம் உண்டாகும். அழுகை வந்துவிட்டால், இமோஷன் ஆகிவிட்டால் நான் அழுது விட்டேனே என்ற ஒரு கவலை, ஒரு தர்ம சங்கடமான நிலைமை மனதிலே உண்டாகும். அல்லாஹ்விடத்தில் வார்த்தைகள் தடுமாறினால் நாம் ஒரு நாளும் கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது. அல்லாஹ் அழுவதை விரும்புகின்றான். மனிதன் அல்லாஹுக்கு முன்னால் அடிபணிவதை விரும்புகின்றான். அவனது வார்த்தைகள் தடமாறுவதை அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா விரும்பக்கூடியவனாக இருக்கின்றான். அல்லாஹுக்கு முன்னால் நாம் வெளிப்படுத்தக்கூடிய வீக்னஸ் அது ஒரு பலம். அல்லாஹுக்கு முன்னால் நாம் வெளிப்படுத்தக்கூடிய வீக்னஸ், பலஹீனத்தை வெளிப்படுத்துகின்றோம். யா அல்லாஹ், எனது சிந்தனையில் பலஹீனம் இருக்கின்றது, எனது சக்தியில் பலஹீனம் இருக்கின்றது, எனது அறிவில் பலஹீனம் இருக்கின்றது, எனது செல்வத்தில் பலஹீனம் இருக்கின்றது என்று அல்லாஹ்விடத்தில் எமது பலஹீனத்தை வெளிப்படுத்துவது ஒரு பலம், அது ஒரு கண்ணியம். கண்ணியமானவர்களே, அல்லாஹுக்கு முன்னால் நாம் கேவலமாகி போவது, பலஹீனமாகி போவதை நாம் நினைத்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது நிச்சயம் எமக்கு கண்ணியத்தையும் பலத்தையும் தரக்கூடியதாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தவறு செய்து விட்டால், தப்பு செய்து விட்டால் சில சந்தர்ப்பத்திலே மனிதர்களுக்கு முன்னால் தவறை ஏற்றுக்கொள்வது கஷ்டமாக இருக்கும். ஆனால் அல்லாஹுக்கு முன்னால் நாம் தவறு செய்துவிட்டு மன்றாடுவதை நாம் கஷ்டமாக உணர வேண்டிய அவசியம் கிடையாது. மனிதன் தவறு செய்துவிட்டு அல்லாஹ்விடத்தில் இஸ்திக்ஃபார் செய்யும் பொழுது அல்லாஹ் சந்தோஷப்படுகின்றான். அல்லாஹ் சந்தோஷப்படுகின்றான். மனிதன் தௌபா செய்யும் பொழுது அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா சந்தோஷப்படுகின்றான். மனிதனிடத்தில் ஏதாவது தவறு செய்துவிட்டு சில சந்தர்ப்பத்திலே நான் தவறு செய்து விட்டேன் மன்னித்து விடுங்கள் என்று சொன்னால் சில சில மனிதர்கள் கோபப்பட்டு விடுவார்கள். இப்படியெல்லாம் செய்வதா என்று மன்னிக்க மாட்டார்கள். ஆனால் எப்பொழுது இவன் மன்னிப்பு கேட்பான் என்பதை அல்லாஹு தாலா எதிர்பார்க்கக்கூடிய ரஹீமாக தவ்வாபாக இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, கடைசியாக அல்லாஹ்விடத்தில் நாம் எமது தேவைகளை முறைப்பாடு செய்து விட்டோமா? அல்லாஹ்விடத்தில் எமது தேவைகளை நாம் முறைப்பாடு செய்து விட்டோமா? அல்லாஹ் எமக்கு தந்த மிக பெரும் ஒரு பாக்கியமாக அது இருக்கின்றது.
ஒரு மனிதனுக்கு அல்லாஹ் அவனது நாவை அல்லாஹ்வுக்கு முன்னால் கேட்க வைத்து விட்டான் என்றால் அல்லாஹ் ஏதோ ஒன்றை கொடுக்க போகின்றான். ரப்புக்கு முன்னால் ஏதாவது ஒன்றை, யா அல்லாஹ் எனக்கு இப்படி தந்து விடு, இப்படியெல்லாம் எனக்கு இருக்கின்றது என்று ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு முன்னால் பேசிவிட்டான் என்றால், அவனது நாவு ரப்பிடத்தில் பேசிவிட்டது என்றால் அல்லாஹ் ஏதோ ஒன்றை கொடுக்க போகின்றான் என்ற அடையாளம் என்று உலமாக்கள் சொல்லி காட்டுகின்றார். எனவே ரப்புடன் பேசுவது என்பது அது வித்தியாசமான இன்பம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, தனிமை கிடைக்கின்றதா? தனிமை யாரும் காணாத சந்தர்ப்பத்திலே நாம் இருக்கின்றோமா? இந்த நேரத்தில் ரப்புடன் நாம் பேசும் பொழுது, அவனிடத்தில் நாம் துஆ செய்யும் பொழுது, அவனிடத்தில் எமது அன்பையும் எமது எம்மிடத்தில் இருக்கக்கூடிய விருப்பத்தையும் வெளிப்படுத்தும் பொழுது அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமான அடியார்களாக மாறலாம். எமது தேவைகள் நிறைவேற்றப்படும், எமது பிரச்சனைகள் நிச்சயம் நீக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது அன்பை அடைந்த கூட்டத்திலே எம் அனைவரையும் ஆக்கியருள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.